Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா நல்ல ஒரு தக்காளி சாம்பார் தான் பார்க்க போறோம். இந்த தக்காளி சாம்பார் வந்து இட்லி தோசை அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த மழை நேரங்கள்ல சுட சுட இட்லி தோசைக்கு இந்த தக்காளி சாம்பார் 10 நிமிஷத்துல குயிக்காவே செஞ்சிடலாம். அதே நேரத்துல ரொம்ப டேஸ்டியாவே இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு குக்கர்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி சாம்பாருக்கு நல்லெண்ணெய் விட்டு தாளிக்கும் போது நல்ல ஒரு வாசனையோட நல்லாவே இருக்கும். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு எண்ணெய் காயவும் பொரிய விட்டுடலாம். இதோட கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்ல கடலைப்பருப்பும் கடுகு உளுத்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பொடியை கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு 2 எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. பொடியை கட் பண்ணி வச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. பொடியை கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா ஒரு 2-3 சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு பச்சை மிளகா அதெல்லாம் சேர்த்து வதக்கும் போது இந்த சாம்பார் கொஞ்சம் டேஸ்டியாக நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இது காய்கறிகள்லாம் சேர்க்காம நல்லா குயிக்காக நம்ம சூப்பராகவே செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நல்லா வெங்காயத்தை ஓரளவு நல்லாவே வதக்கிட்டோம். இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இதில் பொடியை கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு 3 சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்துக்கு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். நல்லா குழைவா வெந்ததுக்கு அப்புறமா இதுல 1.5 ஸ்பூன் நான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம்.
நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா ஓரளவு கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவை நல்லா தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன். நல்லா கெட்டி இல்லாம கரைச்சிட்டு அதோட தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்க போறோம். இந்த கடலை மாவு எதுக்காக சேர்க்கிறோம்னா குழம்பு நல்லா திக்கு கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக சேர்க்கிறோம். இதுக்கு பதிலாக தேங்காய், ஒரு ஸ்பூன் பொரிகடலை அதெல்லாம் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சும் அப்படியும் சேர்த்துக்கலாம். இது நம்ம குயிக்காக செய்யறதுனால கடலை மாவு கரைச்சி விட்டுட்டு நல்லா ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். அவ்வளோதான். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இந்த தக்காளி சாம்பார் நம்ம இட்லி தோசைக்கு பரிமாறுறதுக்கு ரொம்பவே அருமையாகவே ரெடி ஆயிரும். இது நல்லா தோசைக்கு விட்டு சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இறக்குற ஸ்டேஜில் மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா சூடாக பரிமாறிடலாம். என்னோட வீடியோவை தொடர்ந்து பாருங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான தக்காளி சாம்பார் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Okay friends, thank you.